சொந்த காசில் சூனியை வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாநாடை நடத்தி முடிச்சிருக்கு. பொதுவாக மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது வந்து கட்சியை வளர்க்குறதுக்காகவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவும் தான் நடத்துவாங்க. ஆனால் பாமக நடத்திய இந்த மாநாடு அந்த கட்சி தொண்டர்களை மிகப்பெரிய மனச்சோர்வில் தள்ளி இருக்கிறது. அதற்கு காரணம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அந்த மாநாட்டில் மறைமுகமாக கடுமையாக அன்புமணி ராமதாஸையும் அவரது ஆதரவாளர்களையும் விமர்சித்து பேசியது தான். உண்மையிலே சொல்லப்போனால் மிகப்பெரிய கூட்டம் கூடிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. நியாயத்துக்கு பார்க்க போனால் ஒரு வாரத்துக்கு அந்த மாநாடு தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்கில் இருந்திருக்கணும். ஆனால் இந்த பிரச்சனையால் எந்தவித இம்பாக்டையுமே வந்து தமிழக அரசியல் களத்தில் அந்த மாநாடு ஏற்படுத்தலை. உடனே பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து சொத்து பிரச்சனை, எந்த கட்சியில் கூட்டணி சேரணும் அப்படிங்கிறது அந்த பிரச்சனை, கூட்டணி சேர்றதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி போட்டு ஆளாளுக்கு கதை எழுதிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. குறிப்பாக கூட்டணி பிரச்சனையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லோரும் சேர்ந்து உட்காந்து அரை மணி நேரத்தில் எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத முடிவெடுத்துருவாங்க. முடிவெடுத்துட்டா அதில் உறுதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கட்சி. ஸோ அதனால் கூட்டணி பிரச்சனைனா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ அவர்கள் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் கணிக்கக்கூடிய விஷயம். அதுதான் உண்மையாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ இந்த பிரச்சனைகளை சீக்கிரமாக அந்த கட்சி சரி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் திமுகவுக்கு மாற்றாக பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 35 வருடங்களாக தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக அந்த கட்சி இருக்குது. இந்த மாதிரியான உட்கட்சி பிரச்சனைகள், உட்கட்சி பூசல்கள் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. ஒருவேளை இந்த உட்கட்சி பூசல் இப்படியே மாதக்கணக்கில் பேர் ஆல்ரெடி ஆயிடுச்சு, இப்போவே தொடர்ந்து இப்படியே போய்கிட்டு இருந்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும்.